ஹாய் யோர்படி, ரசிகர்களின் கோரிக்கை ஏற்று நடு ரோட்டிலேயே போட்டோ ஷூட் நடத்திய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. தலைவர் எங்க போனாலும் ஒரு கூட்டம் கூட்டிடுங்க. அது தலைவர்கிட்ட இருக்கிற அன்பு, அவர் மேல இருக்கிற பாசம், பக்தி, எது வேணா சொல்லிக்கலாம். ஆனா தலைவர் ரசிகர் மேல வச்சிருக்கிற பக்தி பாசம் அவங்க மேல உயிரையே வச்சிருக்காருங்க. ஏன்னா சில ரசிகர்கள் அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. தலைவர் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்கள்ல பிஸியா இருக்காரு. உங்களுக்கே தெரியும், முன்னாடியெல்லாம் ஒரு படம் நடிச்சிட்டாருன்னா 2 மாசம் 3 மாசம் இமயமலைக்கு போயிட்டு ஃப்ரீயா இருந்துட்டு வருவாங்க. ஆனா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா 4 படமும் கண்டினியூவா நடிச்சிட்டு இருக்காங்க. அவர் வயசு என்ன பாருங்க, 75. இரவும் பகலும் பாத்தீங்கன்னா கடின உழைப்புல இருக்காரு தலைவர். இருந்த போதும் ரசிகர்கள் கூப்பிட்டாங்கன்னா உடனே வந்து புன்னகையோட போட்டோ எடுத்து கொடுக்கறது வழக்கமா வச்சிருக்காரு. இது ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்துட்டு இருந்து. இங்க பாத்தீங்கன்னா நடு ரோட்லயே ரசிகர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. தலைவர் உடனே கோரிக்கை ஏற்று அவங்கள அழைக்கும் அந்த காட்சி, அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை நீங்க பாருங்க. பாத்தீங்களா நண்பர்களே, தலைவர் ஒண்டி ஒண்டியா கூப்பிட்டு போட்டோ எடுக்கிறாரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதாங்க தலைவர். நம்ம சில ரசிகர்கள் நம்ம தலைவரை தப்பாவே நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் என்னங்க பண்ணுவாரு, அவருக்கு தெரியாத போயிடும். ஆனாலும் அவரு பார்க்கக்குள்ள நிறைய டைம் வர்றாங்கன்னா கரெக்டா அதை கூப்பிட்டு அவரு பாத்தீங்கன்னா போட்டோ எடுக்கிறாரு. அதுவும் நடு ரோட்லங்க, வண்டியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அது சைட்ல வண்டியை நிறுத்தி அங்க போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்காரு. இதாங்க தலைவர். சில நடிகர்கள்லாம் நிற்கவும் மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க கூட்டம் எப்படி கூட்டுவாங்கன்னு உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. ஃபோன் பண்ணி இந்த இடத்துல வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்ததுமே அவங்க காட்டுற அந்த பிலிம் பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். <laughs> சரி, அந்த இதுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். தலைவர் எப்போதுமே அந்த பப்ளிசிட்டியெல்லாம் விரும்ப மாட்டாரு. ஆனா ரசிகர்களை எப்படி மதிக்கணும் அப்படின்னு எல்லா நடிகரும் இவரை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே நண்பர்களே, அது மட்டும் இல்லை, இப்போ தலைவர் கேரளாவுக்கு போயிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். கோழிக்கோட்டில் ஜெயிலர் 2 ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற ஊடகத்துல ஒரு ஹெட் நியூஸாவே வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, மனசுலாயோ சாரே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவர் கேரளாவுக்கு வந்ததை அதை மென்ஷன் பண்ணி அவர் ஷூட்டிங்ல இப்போ பிஸியா இருக்காரு, அதை அழகா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஹெட்டிங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கு. அதை நீங்க பாருங்க. மீண்டும் தலைவருடைய தெய்வ தரிசனம் கேரளாவில். கண்டிப்பா யாரெல்லாம் தலைவரை போய் தரிசிக்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ அதிரடியா முடிஞ்சிருச்சு. ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போறதா ஆல்ரெடி படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் 2 படத்துக்கு இப்போ அதிரடியா கோழிக்கோடு போயிருக்காங்க. ஓகே நண்பர்களே, நீங்க Jailer 2 படத்துக்கும் கூலி படத்துக்கும் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.